Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னதுன்னா, நம்முடைய பணம் நெருக்கடி தீர்வதற்கு நம்ம எளிமையான பூஜை வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற நோட்டிஃபி வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நம்ம ஒவ்வொருத்தரும் பணத்தை சம்பாதிப்பதற்காகத்தான் ஓடிட்டு இருக்கோம். என்னதான் பணத்தை சம்பாதிச்சாலும் நம்முடைய வாழ்க்கையில் பண நெருக்கடியும் பண கஷ்டமும் அடிக்கடி இருக்கத்தான் செய்யுது. இப்படிப்பட்ட பண நெருக்கடியும் பண கஷ்டத்தையும் தீர்ப்பதற்கு இன்று இருக்கக்கூடிய தெய்வம் என்று சொன்னால் குபேர பகவான். குபேர பகவானை நாம் முறையாக வழிபாடு செய்யும் பொழுது குபேரரின் அருள் நமக்கு பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக இந்த மாசி மாதம், சிறப்பு வாய்ந்த மாசி மாதத்துல சில குறிப்பிட்ட நாள்ல நம்ம குபேர பூஜை செய்யும் பொழுது குபேர யோகம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடி பிரச்சனைகள் தீரும், நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியும். குபேர பகவான் என்பவர் சிவபெருமானின் தீவிர பக்தராக திகழக்கூடியவர் தான். சிவபெருமானுக்கு என்று நடத்தக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளிலும் குபேர பகவான் ஈடுபடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் குபேர பகவானை வழிபாடு செய்வதற்கும் மிகவும் உகந்த மாதமான இந்த மாசி மாதம் இருக்கிறது. அதிலும் குறிப்பிட்ட சில நாட்களில் நாம் குபேர பூஜை செய்யும் பொழுது குபேர பகவானின் அருளை நம்மால் பரிபூர்ணமாக பெற முடியும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாசி மாதத்தில் இந்த குபேர பூஜையை செய்வதற்கு சில குறிப்பிட்ட நாட்கள் இருக்கு. இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாளை மட்டும் நம்ம தேர்வு செய்யணும். நாம் குபேர பூஜை செய்தாலே நமக்கு குபேர யோகம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாள் என்ன நாள் என்று பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, மார்ச் மாதத்துல ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, பதிமூன்றாம் தேதி. இந்த ஆறு நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல நம்ம தேர்வு செய்து மாலை ஆறு முப்பது மணியிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்கு இந்த குபேர பூஜையை நாம் செய்ய வேண்டும். குபேர பூஜை செய்யக்கூடிய நாள்ல வீட்டை நம்ம சுத்தமா செஞ்சு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு சந்தனம் குங்குமம் வைத்துட்டு வாசனை மிகுந்த மலர்கள் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். உங்க வீட்டுல குபேரன் படம் இருக்கும் பட்சத்தில் அந்த படத்திற்கு முன்பாக ஒன்பது அகல் விளக்குகளை ஏற்ற வேண்டும். சுத்தமான பசுனை ஊற்றி ஏற்றலாம். இது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். குபேரரின் படம் இல்லை என்றால் பூஜை அறையில் மகாலட்சுமி படம் எல்லார் வீட்டிலையும் இருக்கும். மகாலட்சுமி படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றலாம். பிறகு குபேர பகவானுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைக்க வேண்டும். எதுவும் கிடைக்கல என்றால் வெறும் கற்கண்டை மட்டுமாவது நம்ம குபேர பகவானுக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். குபேரருக்குரிய இந்த ஒரு மந்திரத்தை எழுபத்தி ஏழு முறை உச்சரிக்க வேண்டும். இருபத்தி ஏழு முறை உச்சரித்த பிறகு வீடு முழுவதும் சாம்பிராணி தூப தீபம் போட்டு உங்களுடைய வழிபாட்டை நிறைவு செய்ய வேண்டும்.
இந்த தீபமானது குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது எரிய வேண்டும். இந்த முறையில் குபேரரை முழு மனதோடு நினைத்து இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு குபேரன் அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதோடு பண நெருக்கடி தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். நம்ம சொல்ல வேண்டிய குபேர பகவானின் மந்திரம் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் யக்ஷ ராஜாய வித்மஹே வைஸ்ரவ ராணாய தீமஹி தந்தோ குபேர பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய குபேர பகவானை இந்த முறையில் நம்ம முழு மனசோடு நினைத்து மாசி மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் இந்த பூஜையை செய்து குபேரன் அருளை பெறுவதோடு செல்வ செழிப்புடனும் வாழலாம் என்ற தகவலை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்றால் இதை உங்களுக்கு நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட நான் இன்னொன்னு நான் சொல்லிக்கிறேன். மாசி மாதம் வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமி தேவிக்கு வழிபாடு. வெள்ளிக்கிழமை என்றாலே பொதுவாகவே மகாலட்சுமி வழிபாட்டுக்கு சிறந்த நாள் என்றே சொல்லலாம். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் நம்ம வீட்டில் மகாலட்சுமி பூஜை செய்தால் நம்முடைய வீட்டில் செல்வ வளம் அதிகரித்து நம்முடைய கஷ்டங்கள் குறையப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்றைய தினத்தில் மகாலட்சுமியை நினைத்து உங்க வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமி கூறிய மந்திரங்களை சொல்லி மகாலட்சுமிக்கு ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்கள். இன்று மாலை உங்கள் வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமிக்கும் மற்ற தெய்வங்களுக்கும் பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு முடிந்தால் இன்று ஒரு தாமரை பூ வாங்கி வீட்டில் வைத்து விடுங்கள். உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக இந்த தாமரை மலர்களை வைத்து விடுங்கள். மகாலட்சுமி தாயாருக்கும் ரொம்ப பிடித்தமான நெய்வேத்தியம் என்று சொன்னால் இனிப்பு வகைதான். உங்களால் பாலால் செய்த நெய்வேத்தியம் வைக்க முடியும்னா பாலால் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செஞ்சு மகாலட்சுமி தாயாருக்கு படைக்கலாம். அல்லது ரொம்ப எளிமையாக ரெண்டே ரெண்டு கல்கண்டு மகாலட்சுமி தாயாருக்கு வைத்துவிட்டு இந்த நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நம்ம சொல்லலாம். பணம் தரும் மகாலட்சுமி மந்திரம் ரொம்ப எளிமையான மந்திரம். நாலே நாலு லெட்டர் தான். ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ஓம் இந்த மந்திரத்தை மட்டும்தான் நீங்க சொல்ல போறீங்க. ஸ்ரீம் என்பது மகாலட்சுமி தாயாருக்கு மிக உகந்த மந்திரம் என்றே சொல்லலாம். பெரிய அளவில் கஷ்டப்பட்டு படிக்க வேண்டிய மந்திரம் எல்லாம் கிடையாது. ரெண்டே ரெண்டு வார்த்தை, நான்கு எழுத்து மந்திரம், அதிசக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் கேட்ட பணத்தை எல்லாம் கொண்டு வந்து உங்கள் கையில் கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரின் மந்திரம். கொஞ்சம் உதிரி புஷ்பங்கள் இருந்தால் அந்த புஷ்பத்தை வாங்கி கொள்ளுங்க. மகாலட்சுமிக்கு இந்த புஷ்பத்தால அர்ச்சனை செய்து கற்பூர தீப தூப ஆராதனை காமிச்சு உங்களுடைய வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம்.
இந்த பூஜையை மாலை ஆறு மணிக்கு செய்வது ரொம்ப ரொம்ப உகந்தது. எங்களுக்கு இந்த பூஜை செய்வதற்கெல்லாம் வழியே கிடையாது, எங்களுக்கு வேறு ஏதாவது மாற்று வழி இருக்கிறதா என்று கேட்டீங்கன்னா நிச்சயம் இருக்கு. உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பசு, அதாவது கோமாதா என்று சொல்லக்கூடிய கோமாதாவின் பின்புறத்தை தொட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலும் பன்மடங்கு பலன் கிடைக்கும் என்று சொல்லலாம். கோமாதா வாலில் தான் மகாலட்சுமி தாயார் குடியிருப்பதாக ஐதீகம். அதனால கோமாதாவுக்கு பின்புறத்தை தொட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது உங்க வீட்டு பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இன்றைய தினத்தில் பசுமாட்டிற்கு இரண்டே இரண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுத்து மகாலட்சுமி மனதார நினைத்து அந்த வாழைப்பழத்தை பசுவிற்கு கொடுக்கும் பொழுது மனதிற்கு இந்த மந்திரத்தை சொன்னாலும் முழு பலனை உங்களால் பெற முடியும். ஸ்ரீம் ஓம் என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே பசுமாட்டிற்கு இந்த வாழைப்பழத்தை நீங்க கொடுக்கலாம். இந்த எளிமையான மகாலட்சுமி வழிபாடு இன்றைய தினத்துல நீங்க செய்வது மிக மிக சிறந்தது. இன்றைய தினம் மட்டுமல்ல, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாருக்கு நெய் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லி வழிபாடு செய்யலாம். முடிந்தவர்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பசுமாட்டிற்கு இரண்டு வாழைப்பழத்தை வாங்கி கொடுக்கலாம். இதோட நம்ம குபேர பூஜை எந்த நாட்களில் செய்தால் எவ்வளவு சிறப்பு என்பதை நம்ம இந்த ஆறு நாட்கள் சொல்லியிருக்கோம் இல்லையா? இது என்னது, பிப்ரவரி மாதம் தான். மார்ச் மாதம் வரைக்கும் உங்களுக்கு நாட்கள் இருக்கு. பிப்ரவரி மாதம் இந்த மூணு நாட்கள் இருபது இருபத்தி ஆறு சாரி இருபது முடிஞ்சிருச்சு, இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இந்த இரண்டு நாட்கள்ல நீங்க எந்த நாட்களையாவது தேர்வு செய்து செய்யலாம். அல்லது பிப்ரவரி மாதம் செய்ய முடியாதவங்க மார்ச் மாதத்துல ஐந்தாம் தேதி, ஆறாம் தேதி, பதிமூன்றாம் தேதி இந்த தேதியில ஏதாவது ஒரு தேதியை நீங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அந்த தேதியில் நீங்க குபேர பூஜை வீட்டுல செய்து வழிபாடு செய்யலாம். இந்த ரொம்ப எளிமையான இரண்டு வழிபாட்டு பூஜைகள் வீட்டில் செஞ்சு எல்லாரும் பலன் அடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், thank you.